சொல்றேன்னா, பிள்ளைகளா இருக்கும்போது ஒரு மாதிரி ஆண்டவர் நடத்துவார். நீங்க சீசர்கள் ஆயிட்டீங்கன்னா ஒரு மாதிரி நடத்துவாரு. நீங்கள் குமாரத்துவம் அடைந்து விட்டீர்களானால் ஒரு மாதிரி நடத்துவாரு. நீங்கள் தேவர்களா ஆகிவிட்டால் நீங்க தான் எல்லாத்தையும் நடத்தணும். ஆமென். சீசர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆஹ் புளித்த மாவுக்கு நீங்கள் எல்லாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அவனுங்க உடனே என்ன நினைச்சாருன்னா, நம்ம ஒருவேளை இன்னைக்கு சாப்பாடு கட்டிட்டு வர மாட்டோமோ, அதனால அவரு புளித்த மாவு குறித்து எச்சரிக்கையா இருக்க சொல்றாரு அப்படின்றாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் சொல்றாரு, புளித்த மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்னு சீசர்களை பார்த்து சொன்னோன்னே சீசர் சொல்றானுங்க, ஆஹ் புளித்த மாவா? அப்பன்னா ஒருவேளை அப்பத்தை பத்தி தான் பேசுறாரு, நம்ம கொண்டு வந்த அப்பங்களெல்லாம் புளிச்சிருக்க புளிச்சிருக்க மாட்டிருக்கு, கொண்டு வரல, அதனால புளிச்சதை எடுத்துட்டு வந்துடாதீங்க. அவனுங்களோட சிந்தனை வேறு விதமாக இருக்கிறது. அது சீசர்கள் அந்த நேரத்துல எப்படி இருக்கிறானுங்கன்னா குழந்தையா தான் இருக்கிறாங்க, புரிஞ்சு கொள்ளல. ஆண்டவருடைய கைடன்ஸ் புரிஞ்சு கொள்ளணும். அவருடைய நாமத்தின் மேல் எத்தனை பேர் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேர்களும் அவர் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். விசுவாசிச்சீங்கன்னா, ரட்சிக்கப்பட்டீங்கன்னா பிள்ளைகளாயிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? பிள்ளைகளானா நீங்க தான் உங்க பிள்ளைகளை நீங்க நடத்துவீங்களா? யார் நடத்துவா? அப்பா அம்மா தான், பாட்டி தாத்தா தான். அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவங்கள எல்லாத்தையும் செய்து கொடுக்கறது எல்லாம் தகப்பனும் தாயும் தான். பிள்ளைகளுக்கு காலம் உண்டு. நட ஒரு விதைக்க ஒரு காலம்னா, நட ஒரு காலம்னா, அது வளர ஒரு காலம் இருக்கு. அப்படிதான் பிள்ளைகள் பிறந்துருச்சுன்னா மூணு மாசம் மூணு நாலு மாசம் வரைக்கும் நீங்க தூக்கியே தான் வச்சிருக்கணும். அஞ்சாறு மாசத்துக்கு மேலதான் உட்காரும், ஏழு எட்டு மாசத்துக்கு மேலதான் நிக்கும், ஒவ்வொரு ஸ்டெப்பா வைக்கும். பத்து மாசத்துக்கு மேலதான் கொஞ்சம் நட பழகும், ஒரு வயசுக்கு மேலதான் நல்லா நடக்கும், பேசுறதுக்கு ரெண்டு வயசு ஆகும். அப்போ இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளருவதற்கு சில காலங்கள் இருக்கு. ஸ்டேஜ் பை ஸ்டேஜா தான் ஆண்டவர் கொண்டு போறாரு. அது உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை வைத்துதான் அவர் நடத்துறாரு. நீங்கள் ஆண்டவரை எவ்வளவு புரிந்து கொள்றீங்க, நீங்க ஆண்டவரோடு எவ்வளவு இணைக்கப்படுகிறீர்கள் என்பதுலதான் இந்த குமாரத்துவமே உங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆமென், புரியுதா? அப்போ பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டாலும் பிள்ளைகளாயிட்டீங்க. ஆனா சீசர்கள் ஆக முடியும்னா என்ன சொல்றாரு தெரியுங்களா? நீங்க அவருக்கு சீசரா இருக்கணும்னா ஒண்ணு செய்யணும். யோவான் ஆஹ் அதை எடுத்து வாசிங்க. யோவான் எட்டாவது அதிகாரத்துல யோவான் எட்டு முப்பத்தி ஒண்ணு சொல்லுது, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருங்கள்.
மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்.
யாரோட உபதேசத்தில் நிலைத்திருக்கணுங்க? அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கணும். எங்க சொல்றாரு? சீசர்கள் சொல்றாரு, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே மெய்யாகவே என் சீசரா இருப்பீர்கள். இவங்க யாரோட உபதேசம் நிலைத்திருந்தாங்க? மோசேயின் உபதேசம், தாவீதின் உபதேசம். மோசே தான் உபதேசம் பண்ணியிருக்கிறாரு.
அதெல்லாத்தையும் கொஞ்சம் ஓரம் வைங்க. இனி ஏன் உபதேசம் நிலைத்திருங்க, மெய்யாகவே மெய்யாகவே என் சீசராக இருப்பீர்கள். அப்படின்னு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு பிறகு முழுக்க முழுக்க அவருடைய உபதேசம் நீங்க வரும்போது நாலு உபதே அவர் நிறைய பண்ணல, நாலே புஸ்தகம் தான் பண்ணிருக்கிறாரு. அந்த நாலு புஸ்தகத்தை நாலு பேர் கூட இருந்து பாத்துனவங்க எழுதியிருக்கிறாங்க. அந்த உபதேசத்தில் நிலைத்திருக்கும் போது நீங்க மெய்யாகவே மெய்யாகவே சீசர்களாயிருப்பீர்கள். இப்ப சீசருக்கு சொல்றாரு, புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவனை நினைச்சிட்டானுங்க, அப்பத்தை பத்தி பேசுறாரு ஆண்டவர், நம்ம சாப்பாடு வேற எடுத்துட்டு வரல. ஆண்டவர் அவர் பார்த்து கேட்கிற அந்த வசனத்தை வாசிங்க. அப்ப அவனுக்கு அவர் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அப்பா ஐந்து மீனை வச்சு எத்தனை பேரை போஷிச்ச? ரெண்டு மீனை வச்சு ஐந்து அப்பங்களை வச்சு எத்தனை பேரை போஷிச்ச? எத்தனை கூட நீங்க மீதி மீதி எடுத்தீங்க? அவனை சொல்ல பன்னிரெண்டு கூட எடுத்தோம் ஆண்டவரே. எல்லாமே தெரியுது, கொஞ்சத்தை வச்சு நிறைய என்னால செய்ய முடியும், தேவனால எல்லாம் கூடும், ஒண்ணுமே இல்லாமலும் ஒண்ணு செய்ய முடியும், கன்னிகை கர்ப்பவதி ஆக முடியும், புருஷனை அறியாமல் ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆக முடியும்னா அவர்னால எல்லாமே செய்ய முடியும் உங்க வாழ்க்கையில. இது முடியாது, இந்த இனி இது நடக்காது அப்படிங்கிற ஒரு காரியமே கிடையாது. ஏன்னா கன்னிகை கர்ப்பவதி ஆயிட்டாலே பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வருவார், நிழலிடுவார், அவரால் நீங்கள் கருத்தரிக்கப்படுவீர்கள், ஒரு குமாரனை பெறுவீர்கள் அப்படின்னு வசனம் சொல்லுதா? அப்பனா சொல்ல, டேய் ஐ ரெண்டு மீன் ஐந்து அப்ப வச்சு நான் ஐயாயிரம் பேர் போஸ்டர்ல, உனக்கு ஞாபகம் இல்லையா? எத்தனை கூடையில பேலன்ஸ் எடுத்த? பன்னிரெண்டு கூடையில எடுத்த. அப்ப இது ஏன் என்னால செய்ய முடியாதா? நீ ஏன்டா அப்பத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிற? நான் சொல்றது பரிசேயராகிய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். பரி பரிசேயராகிய புளித்த மாவுனா யாரு? நியாயப்பிரமாணிகளை பத்தி. அவன் கொஞ்சம் புளிச்ச மாவு, கொஞ்சம் புளித்த மாவு என்ன பண்ணுவாமா? நீங்க எவ்வளவு ஆட்டி வச்சிருக்கீங்களோ அத்தனை மாவு புளிக்க பண்ணும். புரியுதா? மாவாட்டுறீங்களா? எத்தனை பேரு மாவாட்டி கொஞ்சம் புளிச்ச மாவு வச்சு ஊத்திடுவீங்க. ஊத்திட்டீங்கன்னா எல்லாத்தையும் புளிக்க வச்சிரும். பரிசேயர்கள் உபதேசம் எப்படிப்பட்டதுன்னா நியாயப்பிரமாணம். இது செஞ்சாதான், இது நடந்தாதான், நீங்க இப்படி இருந்தாதான், நீங்க அப்படி இருந்தாதான், எல்லாம் சுயநீதி. இப்ப நம்ம இங்கே ஆண்டவர் சொல்றாரு சீசர்களை பார்த்துட்டு, தம்பி மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்தான் என் சீசன். ஆமென். அப்ப அவர் உபதேசத்தில் நிலைத்திருக்கணும். ஏன்னா இந்த கொஞ்சம் புளிச்ச மாவு என்ன பண்ண தெரியுமா? நீங்க நல்லா போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து இது அப்படி இல்லை, இது இப்படித்தான் சொல்லி உங்க நீங்க ஆட்டி வச்சது, நீங்க ரெடி பண்ணி வச்சது அத்தனையுமே புளிக்க வச்சு போயிடும். அப்ப அவர்களுக்கு செவி கொடுக்கும் போது பழகுங்க, அன்பு வைங்க, அப்ப தப்பு கிடையாது. முடிஞ்சா அவர் சீசருடைய உபதேசத்தை நீங்க பேசுங்க, அவர்கள் சீசர் ஆகும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் உபதேசத்தை நீங்க பேசுங்க அவர்களுக்கு.
அப்பதான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? ஏன் உபதேசம் நிலைத்திருங்கிறாரு. இப்ப சொன்ன மாதிரி மாவு புளிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை சொல்லி நீ அப்படி பண்ணல, நீ இப்படி பண்ணாலதான் இதாச்சு, நீ அப்படி பண்ணாலதாச்சு, இந்த தேவ சுயநீதி எல்லாம் பேசி விட்டு உங்களை குழப்பிடுவானுங்க. நீ பாஸ்டிங் பண்ணல, நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிற, குழப்பி விட்டாச்சுன்னா எல்லாம் புளிச்சிரும். அப்புறம் ஒவ்வொரு கரண்டி எடுத்து ஊத்தணும். ஊத்தி காலி பண்ணிட்டு தான் என்ன பண்ணணும், மறுபடியும் புதுசா கட்டணும். அதனால கிறிஸ்து இயேசுவின் உபதேசத்தில் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் சீசரா இருப்பீங்க. சீசர்.